எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில் 231 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது 7ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில் வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுபோல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு 14ஆம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. விருச்சக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் செவ்வாய்பதி தான். செவ்வாய் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப இந்த மங்களக்காரகன் செவ்வாய் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கும் மேச ராசிக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். இப்போ உங்க ராசிக்கு 11வது பாவகத்துல இருக்கிறாரு, அற்புதமான இடத்துல இருக்கிறார். 13ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 13 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க தொட்ட காரியம் தொடங்கும், வெச்ச காரியம் விளங்கும், எதிர்பார்த்த காரியம் ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா இப்ப வந்து செவ்வாய் பகவான் இருக்கக்கூடியது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சாதிக்கிறன்ற மனசு மட்டும் இருந்தா போதும், நம்ம ஜாதகம் ஒத்துழைச்சா போதும், 13 தேதிக்குள்ளார உங்களுடைய பாதை, உங்களுடைய பயணம் சூப்பரா இருக்க போகுது.
முயற்சி எடுக்கிறவங்க எல்லாருமே ஜெயிக்கிறது இல்லைங்க. முயற்சி எடுக்காதவங்க எல்லாமே தோக்கிறது இல்லைங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க ஜாதகம் நல்லா இருந்தா நல்லது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம எத்தனையோ பேர் அனுபவத்தில் பார்த்துருப்போம், சும்மாவே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், வீடு கட்டியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருப்பாங்க, வாழ்க்கையில சாதிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலைகள் செய்துட்டு இருப்பாங்க, ஆனால் வளர்ச்சி இல்லாமலே இருந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் கிரக நிலைகள் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்போ உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அது குறிப்பா 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாசம் 13 தேதி வரைக்குமே அற்புதமான ஒரு நேரம். நீங்க சாதிக்கணுன்ற எண்ணம் இருந்தாவே ஓப்பனா சொல்றேன் போதுங்க, கண்டிப்பா நீங்க சாதிச்சிருவீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? சொல்றவங்க சொல்றீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் பார்த்தா நல்லா தான் இருக்குதுன்றீங்க. ஆனா எனக்கு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு காரணம் 100% பேர் இருக்கிறீங்க, ஒரு 12 கோடி பேர் 15 கோடி பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே இப்ப சிரமம் இல்லைங்க. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விதி கெட்டு போய் நம்ம ஜாதகம் கெட்டு போய் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இப்ப சரியில்லை. அப்ப அது ஜாதகம் கெட்டு போனா பொது பலன்ல என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தானே ஓட்டும். நம்ம ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா, அது ஒரு விஷயம் பாருங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசத்துல 13 தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு எங்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு வந்துடுறாரு, 12வது வீட்டுக்கு வந்துடுறாரு. பொதுவா 6, 8, 12 இந்த 3 வீட்டுல உட்காரக்கூடிய கிரகம் கண்டிப்பா வேலை செய்யாது. ஏன்னா 6, 8, 12 கூடியவன் வந்து ஒரு கிரகம் வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தா குறிப்பா 12ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். 13 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்க என்னதான் முயற்சி பண்ணனாலும் நான் முன்ன சொன்ன மாதிரிதான் விதி நல்லா இருந்து உங்க ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்குமா தவிர இல்லை அப்படின்னா நிச்சயமும் உங்களுக்கு கொஞ்சம் சில தடங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? குறிப்பா ஒரு பெண் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதாவது ஒரு திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாமதமாகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் உண்டு 13 தேதிக்கு மேல. இல்லை நான் வேலை தேடிட்டு இருக்கிறேங்க, எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமான்னா நிச்சயமா 13 தேதிக்கு மேல ஒரு சிலருக்கு தாமதமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப திருமணமா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான ஒரு முயற்சி ஆகட்டும், ஒரு சிலருக்கு தடையா தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தா குரு பகவான் இப்ப 8ல இருக்கிறாரு. அதாவது பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 8லயும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்ப உங்களுக்கு வந்து பார்த்தா 8ல வந்து இப்ப குரு இருக்கிறாரு. இப்ப 8ல குரு இருந்தா நம்ம என்ன சொல்றோம்? பொதுவா 8ஆம் இடத்துல குரு இருந்தா அஷ்டம குரு. அஷ்டம குரு இருந்தா என்ன பண்ணுவாரு? அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம்.
தேவையில்லாத வேலையில நம்ம இறங்கினோம்னா அது நம்ம மன உளைச்சலை கொடுத்துட்டு போயிடுவார். மச்சானுக்கு ஒரு பிரச்சனை, மாமனுக்கு ஒரு பிரச்சனை, பங்காளிகளுக்கு ஒரு பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கு ஒரு பிரச்சனை போனோம்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நாம மாட்டிக்குவோம். அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை 10 ரூபா வாங்கி கொடுத்துருந்தோம்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நாம தான் கட்டியாகணும். இது போக வேலையில தீவிரமா இறங்கி முயற்சி பண்ணி ஹார்ட் ஒர்க் போட்டு நல்லா அவங்களுக்கு நேர்மையாக தான் நம்ம இருந்திருப்போம், நல்ல பேர் வந்திருக்காது. இது எல்லாம் போகட்டும், சொந்த பிசினஸ் தான் பண்ணலாமா அப்படின்னு இதுக்கு முன்னாடி நீங்க கேட்டிருந்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, 2025 மார்ச் 29க்கு முன்னாடி கேட்டிருந்தா உங்களுக்கு வந்து அதாவது அர்த்தாஷ்டம சனி வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த அர்த்தாஷ்டம சனியில கூட நல்லா இருந்தாங்க சாமி, ஆனா முடிஞ்சியும் இன்னும் எனக்கு கஷ்டமா தான் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு நிலைமை தான் உங்க நிலைமை. இது எல்லாம் எப்பதான் மாறும்? பொதுவா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி நான் முன்னே சொன்ன மாதிரி 13 தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு மேல உங்களோட ராசிக்கு அதிபதி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 8ல இருந்து இப்ப ஹெல்த் நிறைய பேருக்கு வந்து என்ன தெரியுங்களா, மாசம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவு 10 ரூபா வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமை கண்டிப்பா இருக்கும். ஏன்னா குருவை இன்னைக்கு அஷ்டம குருவை உட்காந்துட்டாரு. அதனால கண்டிப்பா உடல் உபாதைகள், முக்கியமா பார்த்தா இந்த அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு, அது கவனமா பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் 5ல் இருக்கிறார். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி, அவர் வந்து புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். சனி வக்கரத்தில் இருந்தாவே நிச்சயமா நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா முன்னாடி வரும்போதுதான் நமக்கு நல்லது பண்ணல, அப்புறம் வக்கரம்னு ரிபேஸ்ல வர்றது இல்லையா, அப்ப நல்லதை பண்ணுவார். எப்ப? ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் 138 நாள், கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம். அப்ப இந்த 4.5 மாசம் முடிகிறதுக்குள்ளார, நவம்பர் 28 முடிகிறதுக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு மறைமுகமா ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் பண்ணுவாரு. அது வந்து நமக்கு என்ன ஆடம்பரம், என்ன அத்தியாவசியம் முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நல்லவரும் நினைக்க வேண்டாம். வக்கரத்தில் இருக்கும்போது மட்டும்தான், அதாவது வந்து முன்னாடி போகும்போது நல்லா இருந்துச்சா வக்கரமாகும் போது சரியில்லை. அதே முன்னாடி போகும்போது வந்து கஷ்டத்தை கொடுத்தாரா வக்கரமாகும் போது நல்லது கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நவம்பர் 28க்குள்ளார ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம், சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன் 9ல் இருக்கிறார். சுக்கிர பகவான் போய் 9ல உட்காந்துட்டாருன்னா குறிப்பா யாருக்கு நல்லா இருக்குது? பெண்களுக்கு நல்லா இருக்குது, மனைவிக்கு நல்லா இருக்குது, தாய்க்கு நல்லா இருக்குது, பெத்த பெண் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது.
ஏன்னா சுக்கிரன்றது ஒரு பெண் சார்ந்த கிரகம், 9ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு பாக்கியஸ்தானத்துல. அதாவது என்னோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவங்களுக்கு வந்து விருச்சிக ராசி தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கு இப்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கி இல்லை இப்ப இருக்குமான்னு எதிர்பார்க்கிற தாய்க்கா இருக்கட்டும் தந்தைக்கா இருக்கட்டும், ரெண்டாவது என் பிள்ளைக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகல சாமி அப்படி நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை என் தாய் அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு இப்ப உடல் உபாதைகள் இருக்குது கொஞ்சம் நல்லாகுமா, இல்லை என்னோட மனைவிக்கு கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை இருக்குது சரியாகுமா, இப்படி எதிர்பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறிப்பா அதான் சொல்றல பெண்களுக்கு, அது தாயா இருக்கலாம், தாரமா இருக்கலாம், அதாவதுன்றது சகோதரியா இருக்கலாம், தன் பிள்ளைகளா இருக்கலாம், கண்டிப்பா நல்லது நடக்கும். ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். இது வந்து 15 தேதி வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 15 தேதி வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருப்பார். அதனால பாகிஸ்தானமா நல்லதை பண்ணுவார். 15 தேதிக்கு மேல பார்த்தா 10ஆம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப 10ஆம் இடத்துக்கு வரும்போது குறிப்பா மனைவிக்கு தான் நல்லா இருக்கும். அதே மாதிரி குறிப்பா அதாவது விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஒண்ணு மனைவி, இல்ல குறிப்பா பெண்களுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் சொந்தமா செய்யறாங்களா, தொழில் மாற்றம் ஏற்படும், தொழில் ரீதியா சப்போர்ட் கிடைக்கும். தொழில் ரீதியா எதிர்பார்க்கிற ஒரு விஷயங்கள் தடை இருந்தாலும் அந்த தடை சரியாயிடும். இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் 10ல் இருக்கிறார். புதன் பகவான் வந்து அதாவது தொழில் ஸ்தானம் 10ல் இருக்கிறது அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதுவும் பார்த்தா புதன் ஆதித்ய யோகா ஏற்படுத்தி சூரியனோட 10ல் இருக்கிறதுனால நிச்சயமா அயல்நாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க, எனக்கு விவசாயம் செழிக்குமா, சூப்பரா இருக்கும். பால் வாகனம் நான் வச்சு நான் வந்து விருத்தி பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு பால் வாகனம் சப்போர்ட் பண்ணுமா, நிச்சயமா நல்லா இருக்கும். இதை தாண்டி நான் சொந்த தொழில் பண்றேன், சொந்த பிசினஸ் பண்றேன், எனக்கு கை கொடுக்குமா, கண்டிப்பா கை கொடுக்கும். இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி புதன் பகவான் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. 16ஆம் தேதி சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. இந்த ரெண்டு கிரகமே பாத்தீங்க அப்படின்னா தலை முன்னாடி போய் வாலு பின்னாடி போற மாதிரி ரெண்டுமே அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழிலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இது போக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம சொந்தமா மண்மனை வாங்கலாம்னு இருக்கிறேங்க, பூமி வாங்கலாம்னு இருக்கிறேன், வாங்கிட்டேன் கிரையம் பண்ண முடியாம சிரமத்தில் இருக்குது, இதெல்லாம் நடக்குமா? பொதுவாக இதையெல்லாம் தாண்டி எனக்கு ஏதாவது ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி கிடைக்குமா? அதாவது திருமண வரன் கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இது போக என்னோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, என்னோட வளர்ச்சி நல்லா இருக்குமா, என்னோட சொந்த பந்தத்துக்கு மட்டும் நான் நல்லா வாழ்ந்து காட்டுவேனா, இந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதை நீங்க முயற்சி எடுக்கிறவங்க கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். அதாவது ஒரு மைதானம் இருக்குது அப்படின்னா இறங்கி நம்ம வேலை செய்தாதான் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும். ஆடியன்ஸா உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஆடியன்ஸாவே இருக்க வேண்டியதுதான் இல்லைங்களா? 10 பிள்ளைங்க ஒரு ஓட்டத்துல போயிட்டு இருக்கிறாங்கன்னா ஜெயிக்கிறது நம்ம ஒத்த புள்ளதான்.
அதுக்காக 9 பேர் நம்ம பின்தங்கி நிற்கிறது இல்லை. முயற்சி எடுக்கிறோம் இல்லையா? முயற்சி எடுங்கன்னு தான் நான் சொல்றேன். முயற்சி எடுக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த மாசம் அற்புதமா இருக்க போகுது. கல்வியில மாற்றம் பார்க்கலாம். அதை விட நான் முன்னே சொல்ற மாதிரி கட்டன்றது இந்த இடம் வந்து உங்களுக்கு மெயினா எதுக்கு நல்லா இருக்குதுன்னா, மண்மனை சார்ந்த விஷயம், சுபகாரியத்துக்கு சார்ந்த விஷயம், அதாவது வந்து அடுத்தடுத்த தன் வீட்டில் ஒரு வளர்ச்சிக்கு உண்டான பாதைக்கு போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம், ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா நீங்க நான் சொல்ற மாதிரி முயற்சி எடுங்க. அந்த முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கண்டிப்பா நடக்கும்.